ஹாய் உறவுகளை, எப்பவுமே நாங்கள் வந்து நின்றுக்கிட்டே வீடியோ பண்ணுவோம்ல, இன்றைக்கி ஒரு சேஞ்சாக உட்காந்துட்டு பண்ணுறோம். ஆக்சுவலாக மாமாவுக்கு பேக் பெயின் அதிகமாக இருக்கா, ஸோ அதனால் இன்றைக்கி லீவ் விட்டோம் ஸ்டாண்டப்புக்கு, சிட்டிங் ஒன்லி, அதான் ஒன்றும் இல்லை. சரி, சாப்பிட்டாச்சா எல்லோரும்? நாங்கள் சாப்பிட்டோம். வீடியோக்குள்ளே போகலாமா? என் வயசு இன்னும் சரியாகலை, எத்தனை நாள் ஆகுமோ எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ வாங்க பார்க்கலாம். இதோ உங்களுக்காக மாமா ஸ்டார்ட் பண்ண சொல்லுவோமா? மாமா ஏதோ பேசிட்டு ஆரம்பிக்கிறீங்களா இல்லை டைரெக்டாக பாட்டு பாடுறீங்களா?
ஸ்ட்ரைட்டாக பாட்டு தான்.
ஆ சரி, பாடுங்க.
அவ்வளோ வெறியில் இருக்கேன்.
மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறியா? ஆ பாடு, பாடுங்க, பாடும், பாடி தொலையும் ஆவலாக
என்ன படத்தில் இந்த பாட்டு பாடுறது அதை முதல்ல சொல்லு.
இப்படி கேட்டால் எப்படிங்க பாட்டு நம்ம பாடுவோம்னு பார்த்தா இப்படி சொல்கிற நீ.
சரி, ராஜா சின்ன ரோஜா ஓ காட்டு பக்கம்
வந்தாரா. சரி, இது இது ஆ சரி, பாடு பாடு.
கூட ஒரு ரோஜா கூட்டம் கூட்டிக்கிட்டு போனாரா.
நான் இதோ பிங்கி, பட்டு, டாம்சி, பாப்பா எல்லாம் ரோஜா கூட்டம், நீங்கள் ராஜா. ஓகே, கரெக்டு தானே? எப்படி இருந்தது பாட்டு? அப்புறம் இந்த படத்தை, இது என்ன படம் டாடி? ரஜினி சூப்பர் ஸ்டாரோட அவர் படம் தானே? கரெக்டா? கரெக்டா? ஓ யா, நான் தான் கண்டுபிடிச்சேன். எனக்கு முன்னாடி யாருங்க கண்டுபிடிச்சிங்க? யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பாட்டு? திருப்பி ஒரு ரெண்டு லைன் பாடு, மறந்துட்டுதான்.
ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டு பக்கம் வந்தான், கூட ஒரு ரோஜா கூட்டம் கூட்டிக்கிட்டு போனாரா.
சூப்பர், அடிச்சுக்கோ. ஆ, யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி.
லைக் பண்ணாமல் போனீங்கன்னா இங்கே பட்டன் அமுக்குன்னா அங்கே ரிமோட்டில் ஆஃப் ஆகிடும். அதனால் எல்லோரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிட்டு தான் போறீங்க.
யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அவங்களாம் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஃபேமிலி கூட நீங்களும் இணைஞ்சிருங்க.
இல்லைன்னா
கரெக்டா?
நீங்கள் லைக்கோ ஷேரோ பண்ணலைன்னா நாங்கள் உட்காந்து ஃபீல் பண்ணின்னு இருப்போம். நெக்ஸ்ட்டு வீடியோ ஆமாம், நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறதுக்குள்ள
இதோ உங்களுக்காக. ரொம்ப சோகமாக இருக்கக்கூடாதுடா, ஹாப்பியாக வச்சுக்கோ. மாம்ஸ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அவருக்கு பேக் பெயின், அதனால தான் ஃபீல் பண்ணுறாரு.
சரி, ஒரு முத்தம் கொடுத்துட்டு போய் கட் பண்ணு.
ஆனாலும் உங்களுக்கு இவ்வளோ ஆசை ஆகாது.